Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தலையில் பார்த்திங்கன்னா நல்ல சரியான பொடுகுங்க. அதாவது இப்போ தான் முடி கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்குது. என்னன்னு தெரியல, தலையில் அப்படியே அரிக்குது, பொடுகு வேறு வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, நான் என் பொண்ணுங்களுக்கெல்லாம் இந்த பொடுகு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேனோ அதே தான் சரி ஒரு வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு மொட்டை மாடிக்கு வந்தேங்க. இது ரெண்டுமே நம்மளோட செல்ல பிராணிகள். பகலில் கட்டி வச்சுருப்போம், நைட்டுக்கு ரெண்டையுமே அவுத்து விட்ருவோம். இப்போது பொடுகுக்கு வைத்தியம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கத்தாழை பார்த்திங்கன்னா தொட்டியில் வச்சுருக்கேன். நம்ம எப்போவுமே நல்லா அந்த சதப்பத்துள்ள அந்த கீத்து பகுதியை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் தான் நல்லா அந்த கத்தாழை ஜெல் வந்து நல்லா திக்காக இருக்கும். இது பால் வடிகிற அளவுக்கு நம்ம விட்டுறலாம். இது கூட ரெண்டு பொருள் சேர்த்து தாங்க அரைச்சி நான் வந்து எப்போவுமே பொடுகுக்கும் சரி, அதே சமயத்தில் தலை அரிப்புனாலும் சரி, பேனு எது இருந்தாலும் சரியாயிடும். இது வந்து கருநொச்சி. இந்த கருநொச்சியிலேருந்து அந்த கொழுந்து இலை தான் எடுத்துக்கணும், முத்துன இலை எடுக்கக்கூடாது. கொஞ்சமாக எடுத்தால் போதும். ஏன்னா எனக்கு முடி வந்து கம்மியாக தானே இருக்குது, அதனால கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இதோட இன்னொரு பொருள் ஏற்கனவே நான் எடுத்து வச்சுட்டேங்க. கீழே பாருங்கள், தட்டில் வேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த பால் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ இந்த கத்தாழையை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு 4 கீத்து வேப்பிலையும் 2 கீத்து நொச்சி இலையும் எடுத்திருக்கேன். இதை உருவி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நொச்சி இலை வந்து பார்த்திங்கன்னா தலையில் அந்த பொடுகெல்லாம் நல்லா உதுத்து விட்டுரும். அந்த கிருமிகள் இல்லாமல் எல்லாமே சரி பண்ணிவிடும். வேப்பிலையும் அப்படி தான், பேனு பொடுகு, சில சமயத்தில் அந்த பொடுகுனால சில பேருக்கு அங்கங்கே சின்ன சின்ன புண்ணு இருக்கும், அதெல்லாம் கூட சரி பண்ணிவிடும். இப்போ கழுவி வச்ச இந்த கத்தாழையை ஓரங்களில் இந்த மாதிரி வெட்டிட்டு மேலாப்பில் இப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா திக்கான ஜெல்லு கிடைக்கும். அதனால தான் நான் நல்லா சதப்பத்துள்ள கத்தாழையாக எடுத்துருக்கிறேன். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எனக்கு பொடுகு வராது. இந்த டைம் என்னன்னு தெரியல, பொடுகு வந்துருச்சு. இன்னொன்று, ஆண்களாக இருந்தால் நீங்கள் சலூனுக்கு போகும்போது ஒருத்தருக்கு யூஸ் பண்ண அந்த கத்தி யூஸ் பண்ணுனாங்கன்னாலுமே பொடுகு வரும். எனக்கு வந்து நான் இப்போ இந்த கேன்சர் பேஷண்ட்டுக்காக தான் நான் வந்து முடி வந்து டொனேட் பண்ணினேன். அப்போ அவங்க கத்தி வந்து நாங்கள் வாங்கி கொடுக்கல, அவங்க தான் பிளேடு வந்து வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்தாங்களா இல்லை பழசாங்கிறத நான் கவனிக்கலை. சப்போஸ் வேறு யாருக்காவது யூஸ் பண்ணினதாக இருந்தால் கூட நமக்கு அந்த மாதிரி பொடுகு வர ஆரம்பிக்கும். ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு இப்போ பக்கத்தில் இருக்கிற பிள்ளைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாடும் போது அந்த பேனு பொடுகு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், பொடுகு வர்றதுக்கு காரணம் என்னென்னா வயிற்றுல அல்சர் இருந்தாலும் பொடுகு வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் இருந்தாலும் பொடுகு வரும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நான் இப்போ நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே வந்து எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி வைத்தியம்தான் பார்ப்பாங்க. கத்தாழை வந்து ரோட்டோரங்களில் ஈஸியாக கிடைக்குமா, வேப்பிலையும் இந்த நொச்சி இலையும் பறிச்சுட்டு வந்து அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி நல்லா சாறு எடுப்பாங்க. அப்போ எனக்கு நிறைய முடி இருக்கும். சாறு எடுத்துகிட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்துடுவோம். ரொம்பவே அந்த பெனிஃபிட் வந்து கரெக்டாக இருக்குங்க. 6 மாதத்துக்கு அந்த தலையில் வந்து பொடுகோ பேனோ எதுவுமே இருக்காது. இப்போ அந்த ஜெல்லெல்லாம் எடுத்து அந்த தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இப்போ அந்த தண்ணியிலேருந்து நமக்கு சின்ன சின்ன ஸ்லைஸாக வெட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணியில் நம்ம கழுவிட்டு நம்ம சேர்க்கும்போது இன்னுமே அந்த ஏதாவது லைட்டாக அந்த க்ரீன் கலர் ஜெல்லு மாதிரி வர்றது இருந்துச்சுன்னா கூட போயிடும். அதுக்காக தான் நான் தண்ணியில் போட்டு வச்சது. இந்த கத்தாழையும் இந்த வேப்பலையும் இந்த நொச்சி இலையுமே போதும் உங்களுக்கு தலையில் பொடுகு எவ்வளோ நாள்பட்ட பொடுகாக இருந்தாலும் சரி, சில பேருக்கெல்லாம் அப்படி சீவுனா செதில் செதிலாக விழும். அப்படி உள்ளவங்க என்ன பண்ணுங்கள், வாரத்துக்கு 2 டைம் இதை ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் லேசாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் ட்ரை பண்ணாலே போதுங்க. இதை நல்லா இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் 2 விதமாக நம்ம யூஸ் பண்ணணுங்க. உங்களுக்கு தலைமுடி வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் நீங்கள் அரைச்ச அந்த கத்தாழை, வேப்பலை, நொச்சி இலை இந்த மூணையும் இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. சப்போஸ் என்ன மாதிரி கொஞ்சமாக தான் உங்களுக்கு முடி இருக்குது அப்படின்னா அந்த ஜல்லடையில் இருக்கக்கூடிய அந்த ஜெல்லையே எப்படி அப்படியே எடுத்து தலையில் தேய்ச்சிக்கலாங்க. நான் வந்து இந்த ஜல்லடையில் மேலாப்பில் இருக்கக்கூடியதாக எடுத்து தலையில் தேய்ச்சிக்க போகிறேன். சாறு வந்து டப்பாவில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன் அப்படின்னா பொண்ணு வந்து சண்டே ஆகும்போது அவங்க தலைக்கு தேய்ச்சி ஊற வச்சு குளிச்சிருவாங்க. அவங்க பொடுகு இருந்தாலும் இல்லைனாலும் சரி வாரத்துக்கு ஒரு நாள் இதை அப்ளை பண்ணிவிடுவாங்க. முடியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். எந்த வித அரிப்போ இல்லை பொடுகோ பேனோ எதுவுமே இருக்காது. நல்லா தூரமாக, அதாவது காலேஜுக்கு தூரமாக போயிட்டு வர்றதுனால முடியெல்லாம் உடையிற ப்ராப்ளம் இருக்கிறதுனால இதை அடிக்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ அந்த முடி உடையிற பிரச்சனைலாம் இல்லை. இப்போ அந்த ட்ரேயில் உள்ளதை ஒரு சின்ன டப்பாவில் நான் ஊற்றி வச்சிடுறேன். மேலே இருக்கிற ஜெல்லை வந்து இன்னொரு டப்பாவில் எடுத்துகிட்டு அதை எடுத்து நான் தலையில் அப்ளை பண்ணுறேங்க. அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா முகத்துக்கு கூட அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும் முகம் பார்த்திங்கன்னா. நீங்கள் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா முகத்தில் லைட்டாக கழுவிட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் கழித்து நீங்கள் கழுவிட்டிங்கன்னா முகம் வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். இப்போ நான் தலையில் நல்லா அப்ளை பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த வேர்க்கால்களில் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா நான் வந்து அந்த அரைச்சாதான் அப்படியே எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா அழுத்தி நம்ம நல்லா சுரண்டி விட்டு தேய்ச்சிடணும். அப்போ பொடுகு வந்து நல்லா அந்த கத்தாழையில் ஊறிடும். 15 நிமிஷம் வெயிட் பண்ணணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நல்லா தாராளமாக அந்த வேர்க்கால்கள்லையும் முடியிலையும் நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க.
தலை வந்து அரிக்க ஆரம்பிச்சிருச்சுனாலே நான் வந்து இந்த மாதிரி பண்ணிடுவேங்க. கத்தாழை எடுத்துகிட்டு வந்து உடனே ஜெல் எடுத்து கத்தாழை ஜெல்லோட கட்டாயம் நீங்கள் நொச்சி இலையும் சேர்த்துக்கணும், வேப்பிலையும் சேர்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்குனாலும் அந்த தலையில் நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். தலை அரிப்பு வராது, பொடுகு கண்டிப்பாக வராதுங்க. ஜாஸ்தி பொடுகு இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாரத்துக்கு 2 தடவை ட்ரை பண்ணிவிட்டு ஒரு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணாலே ரிலீஃப் கிடைக்கும். இப்போ நல்லா தலையில் அப்ளை பண்ணிட்டேன். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா காஞ்சிருச்சு, நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நான் குளிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு தலையை காமிக்கிறேன். ஷாம்பு போட்டு நல்லா அலசி தலைக்கு குளிச்சுட்டு வந்தாச்சு. பொடுகு கொஞ்சம் கூட இருக்காது. முடியும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பொடுகு இல்லாமல், பேன் இல்லாமல், ஈர் இல்லாமல் தலைமுடி நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, முடி உடையிற பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு கூட நீங்கள் இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சீக்கிரம் உங்களுக்கு நல்லா பெனிஃபிட் கிடைக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பொடுகு கொஞ்சம் கூட இல்லை, நல்லா உதிர்ந்துருச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.